நான் வந்து ஃபுல்லாக போட்டு ஒரு ஒயர் உள்ளே போகிற மாதிரி சொருகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ அடுத்து நான் ஒரு பக்கம் கைப்பிடி போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கம் கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து 4.5 அடியில் 3 ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி இந்த பின்பகுதி ஒரே மாதிரி வர்ற மாதிரி வைக்கணும். சரிங்களா? வச்சாச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது பாருங்கள், இந்த ரெண்டு இது இருக்குது, நம்ம 4 நாள் எடுத்தது. இதுதான் சென்டரு. சரிங்களா? இதுதான் சென்டரு. சென்டரில் இருக்க இந்த 4 நாட்டு. ஸோ இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலரு, அதில் இந்த சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த மேலே இருக்குல்ல, அதாவது இங்கேருந்து பாருங்கள், 1 2 3, மூணாவது ப்ளூ கலர் நாட்டு. அதுக்கு அடுத்த நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த இந்த நாட்டில் நான் வந்து இந்த ஒயரை வந்து எடுத்து சொருகிறேன். மூணு வந்து சரிசமமாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கணும். இப்படி சரிசமமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க கூடையை நம்ம பக்கம். இந்த கூடையோட இந்த வாய்ப்பகுதி வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ இது 3 ஒயர் கைப்பிடி. ஓகேவா? இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், இடது கை பக்கம் இருக்கிறத வலது கை பக்கம் கொண்டு போகணும். இந்த வலது கை பக்கம் இருக்கிறத இந்த இடது கை பக்கம் இப்படி கொண்டு வரணும், இன்ட்டு மாதிரி கொண்டு வந்துடணும். அடுத்து இந்த ரெண்டாவது ஒயரு, இதை இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வரணும். நீங்கள் இப்போ நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் எப்படி போட்டுட்ருக்கேன்னு. அப்போது இந்த வலது பக்கம் இருக்க இந்த ரெண்டாவது ஒயரை, இந்த ஃபஸ்ட்டு ஒயர் வந்து கீழே இருக்குது, ஸோ அதை மேலே கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும். ஒரு ஒயர் கீழே ஒரு ஒயர் மேலே, இப்படி டைட் பண்ணிக்கணும். இப்போ இது மூணாவது லெஃப்டில் இருக்க ஒயரு, இந்த ஒயர் கீழே இருக்கனால நான் இதை மேலே கொண்டு வரேன், இப்படி வச்சுக்கணும். அடுத்தது ரைட் சைடு இருக்க மூணாவது ஒயர், ஒரு ஒயர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே அமுத்திட்டு கீழே இருக்க ஒயரை மேலே கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஒயரையும் இந்த இடத்துல நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. இதில் இங்கே பாருங்கள், இந்த வலது பக்கம் இருக்க ரெண்டாவது ஒயர் மேலே தூக்கிட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த ஒயர் தான் நம்ம வந்து கீழே விடணும். அப்போ இந்த இடது பக்கம் இருக்க ஃபஸ்ட்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கீழ் வழியாக கொண்டு வாங்க. இங்கே இருக்குது தெரியுதா? இதை வந்து நம்ம இப்படி கீழ் வழியாக கொண்டு வரணும். இப்படி கீழ் வழியாக கொண்டு வந்து ரைட்.